மனநலம் பாதிக்கப்பட்ட கதாபாத்திரத்தில் நடிச்சு படத்தை ஹிட்டாக்குன ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விக்ரம். என் காதல் என் கண்மணி படத்துல ஆரம்பிச்சு இப்ப வீரதீர சூரன் வரைக்குமே விக்ரம் நம்ம தமிழ் சினிமாவுல யாரும் பண்ணாத அளவுக்கு வித்தியாசமான கேரக்டர்ஸ் நிறைய நடிச்சிருக்காரு. எப்பவுமே இவர் நடிக்கக்கூடிய படங்கள்ல மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய வேறுபாடு கண்டிப்பா இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்நியன், ராவணன், தெய்வ திருமகள், பிதாமகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல முக்கியமா சேது, தெய்வ திருமகள் இந்த ரெண்டு படத்துலயும் மனநல பாதிக்கப்பட்டவரா இவர் நடிச்சு தூள் கிளப்பியிருப்பாரு. எனக்கு சத்தியமா தெரியல எத்தனை தமிழ் ஆக்டர்ஸால ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட அப்பாவா இவ்வளவு பெர்ஃபெக்டா நடிக்க முடியும் அப்படின்னு. அதுவும் முக்கியமா உங்க எல்லாருக்குமே கிளைமாக்ஸ் சீன் ஞாபகம் இருக்கும், இவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. அந்த கோர்ட் சீனை பார்த்தோம் அப்படின்னா இப்பவுமே கண் கலங்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பரத். நம்ம தமிழ் சினிமாவுல பரத் எத்தனையோ படங்கள் நடிச்சிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் காதல் பரத் அப்படின்ற ஒரு பெயர் அவருக்கு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு காதல் படம் அவருக்கு முக்கியமா இருந்திருக்கும். காதலுக்காக சந்திக்கக்கூடிய போராட்டங்களையும் சவால்களையும் தாண்டி தன்னோட யதார்த்தமான நடிப்பை இந்த படத்துல பரத் அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு அப்புறமா தான் இவருக்கு காதல் பரத் அப்படின்ற பெயரும் கிடைச்சிருச்சு. இந்த படத்துல காதல் தண்டபாணி படத்தோட கடைசியில பரத்தை கண்டுபிடிச்சு அவரை அடிச்சே பைத்தியமாக்கிடுவாரு. அதுக்கப்புறமா பரத் மனநலம் பாதிக்கப்பட்டவரா இந்த படத்துல சுத்திட்டு இருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். இப்போ சும்மா பீக்ல இருக்காரு தனுஷ். ஹாலிவுட் வரைக்கும் மனுஷன் போய் கலக்கிட்டு இருக்காரு. தன்னோட வேற லெவல் ஆக்டிங் மூலமா தனுஷ் படிப்படியா முன்னேறி வந்தாரு. ஆனா யாருமே அவரோட காதல் கொண்டேன் படத்தை மறக்கவே முடியாது. செல்வராகவன் இயக்கத்துல வெளிவந்த ஒரு தரமான படம் தான் இது. இந்த படத்துல தனுஷோட கேரக்டர் நமக்கு நல்லாவே தெரியும். இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா இல்ல கரெக்டா தான் இருக்காரா இல்ல வேற எதுக்கு இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். ஒரு வெறித்தனமான காதலை தன்னோட மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருப்பாரு தனுஷ். முக்கியமா கடைசி சீன்ல கையை விட்டுறவே கூடாது அப்படின்னு நம்மளையே நினைக்க வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு அவர் அந்த பொண்ணை லவ் பண்ணிருப்பாரு. சோ தனுஷோட கெரியர்ல அவர் நடிச்ச ஒரு அழுத்தமான கேரக்டர் அப்படின்னா நான் கண்டிப்பா இதை சொல்லுவேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமல். கமலஹாசனோட தனித்துவமான நடிப்புல தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சிருக்காரு. இவரோட தனித்துவமான நடிப்புல வெளிவந்த படங்கள் சொல்லணும் அப்படின்னா எல்லா படத்தையும் தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் கண்டிப்பா ஏதாவது ஒரு வேரியேஷன் இருக்கும். அந்த விதத்துல இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா நடிச்ச படம் ஆளவந்தான். இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் பண்ணிருப்பாரு. இதுல ஒரு கமல் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. ஏற்படக்கூடிய பாதிப்புனால பெண்களை பழிவாங்கக்கூடிய ஒரு அரக்கன் மாதிரி கமல் இதுல தெரிவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிஷ்கின். கண்டிப்பா இந்த லிஸ்ட்ல மிஷ்கினை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நானுமே தேடும் போது மிஷ்கின் எப்படா இதுல வந்தாரு அப்படின்னு தான் டவுட்டா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவரோட இயக்கத்துல வெளியான படம் தான் நந்தலாலா. இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல, பட் கண்டிப்பா பாருங்க. ஒரு மன இறுக்கம் கொண்ட நபரா இவர் இதுல நடிச்சிருப்பாரு. குழந்தை கடத்தக்கூடிய கும்பல் கிட்ட இருந்து போராடுற விதமா ரசிகர்களோட உணர்ச்சியை தூண்டுற விதமா மிஷ்கின் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு. இதுல இவரோட ஆக்டிங் சும்மா தாறுமாறா இருக்கும், கண்டிப்பா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.